ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வருஷம் நடக்க போகிற ஐபிஎலுக்காக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மற்றும் மும்பை போன்ற அணிகள் வந்து இப்போவே வந்து செம திட்டத்தை வந்து தீட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து தோனி வந்து அவருடைய சம்பளத்தை வந்து குறைச்சிருக்காரு. தோனிக்கு வந்து கம்மியான சம்பளம் கொடுத்துட்டு அதிகமான பிளேயர்ஸ் வந்து ரீட்டைன் பண்ணாமல் ஒரு 4 வீரர்களை மட்டும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து ரீட்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களாம். இன்னொரு புறம் வந்து ரோஹிட்டை உள்ளே வச்சிருந்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து அதிகமான சம்பளம் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். ரோஹிட்டை வந்து வெளியே அனுப்பிட்டு அவருக்கு பதிலாக ஒரு யங் பிளேயர் வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி மும்பை இந்தியன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கடந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா கம்பீரோட வருகையினால் கேகேஆர் தான் வந்து கப்பு வின் பண்ணியிருப்பாங்க. கம்பீர் வந்து திரும்ப கேகேஆருக்கு என்ட்ரி கொடுத்தது அவருடைய லைஃப்பில் வந்து பெரிய ஒரு சேஞ்சாக மாறி போயிருச்சு. ஏன்னா இப்போதைக்கு இந்திய அணிக்கு வந்து ஹெட் கோச்சாக பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீரை தான் வந்து நியமிச்சிருக்காங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா போட்டி அப்படிங்கிறது சிஎஸ்கே மற்றும் மும்பைக்குள்ளே தான் வந்து இருக்கும். இந்த ரெண்டு அணிகளை தவிர்த்துட்டு அடுத்தது அதிக முறை கப்பு வாங்கின அணி அப்படின்னு பார்க்குறப்ப கேகேஆர் தான் அந்த லிஸ்ட்டில் வந்துருக்காங்க. 3 முறை அவங்க வந்து டைட்டில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து ஆர்சிபி என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு தெரியாமல் ஒரு பிளானில் வந்திருக்காங்க. திரும்ப வந்து கேஎல் ராகுலை உள்ளே கொண்டு வந்துட்டு டூப்ளசிஸை வந்து கேப்டன் பொறுப்புலேருந்து தூக்கிடலாம், முடிஞ்ச அணியை விட்டே வெளியில் அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் வந்திருக்காங்க. அந்த வகையில் வந்து முதல்ல வந்து சிஎஸ்கே பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த வரப்போகிற சீசனுக்காக புதிய விதிமுறைகள் வந்து பிசிசிஐ வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து ஒரு டீம் அதிகபட்சமாக 6 பிளேயர்ஸ் வந்து தக்க வச்சுக்கலாம். ஆனால் 6 பிளேயர்ஸை தக்க வச்சாங்கன்னா ஒரு கண்டிஷனும் வந்து இருக்குது. 2 வீரர்களுக்கு வந்து 18 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கணும், 2 வீரர்களுக்கு வந்து 14 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கணும், ஒரு பிளேயருக்கு வந்து 11 கோடி ரூபாய் வந்து சம்பளம் கொடுக்கணும். அவர் வந்து இந்தியாவுக்கு ஆடாத பிளேயராக இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் மேபி ரிட்டையர் ஆகிருக்காரு இல்லை அன்கேப்டு பிளேயராக இருக்காருன்னா 4 கோடி ரூபாய் வந்து சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதிமுறையும் வந்து போட்டிருக்காங்க. அந்த வகையில் அப்போ 6 பிளேயர்ஸை தக்க வச்சோம் அப்படின்னா பெரும்பாலான தொகை வந்து இதுக்கே வந்து போயிடும், வேறு பிளேயர்ஸ் வந்து எடுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால சிஎஸ்கே வந்து புதிய பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் ருதுராஜ் கெய்க்வாட் வந்து தக்க வச்சு அவருக்கு வந்து 18 கோடி ரூபாய் வந்து சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து ஜடேஜா வந்து தக்க வச்சு அவருக்கு வந்து 14 கோடி ரூபாய் வந்து சம்பளம். மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பதிரனா வந்து தக்க வச்சு அவருக்கு வந்து 11 கோடி ரூபாய் வந்து சம்பளம் கொடுத்துடலாம். தோனியை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து ரிட்டையர் ஆன காரணத்தினால பார்த்தீங்கன்னா 4 கோடி ரூபாய் வந்து சம்பளம் கொடுக்கலாம். இந்த 4 வீரர்களை மட்டும் நம்ம வந்து தக்க வச்சுக்கலாம். அடுத்த பிளேயர்ஸ்க்கு வந்து ஆர்டிஎம் கார்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து 2 ஆர்டிஎம் கார்டை வந்து யூஸ் பண்ணி கான்வே மற்றும் சிவம் துபே இவங்க 2 பிளேயரையும் வந்து உள்ளே வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் வந்து சிஎஸ்கே வந்து இருக்காங்களா. அப்போ வந்து தோனியுடைய சம்பளத்தை பார்த்தீங்கன்னா தலையே வந்து குறைச்சிருக்காரு. தோனி வந்து எவ்வளோ சம்பளம் கொடுத்தாலும் கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணத்தில் தான் சிஎஸ்கே மட்டும் இல்லை எல்லா மேனேஜ்மெண்ட்டுமே வந்து இருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து டீம் நலனுக்காக தோனியை சொன்ன காரணத்தினால பார்த்தீங்கன்னா தோனியை வந்து அந்த 4வது கேட்டகரியில் வச்சு இந்த 4 பிளேயர்ஸை மட்டும் வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இன்னொரு புறம் வந்து மும்பையை பொறுத்த வரைக்கும் rohit sharma உள்ளே வச்சிருந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் தோனி மாதிரி ROHIT வந்து அவர் வந்து இந்திய அணிக்கு ஆடாத பிளேயர் கிடையாது, இந்திய அணிக்காக வந்து ஆடுறாரு. அப்போ வந்து ரோஹிட்டுக்கு வந்து அதிகமான சம்பளம் வந்து கொடுக்கணும். அப்போ வந்து 18 கோடி ரூபாய் கிட்ட வந்து ரோஹிட்டுக்கு வந்து கொடுத்தாகணும் அப்படிங்கிற காரணத்தினால rohit sharma வந்து வெளியில் அனுப்பிட்டு அவருக்கு மாற்றா வேற ஒரு பிளேயர் வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் வந்து இருக்காங்களா. ROHIT இருக்கும் பட்சத்தில் ஹர்திக் பாண்டியாவால் வந்து சுதந்திரமாக செயல்பட முடியலை அப்படிங்கிறது வந்து கடந்த சீசன்லேயே நம்ம வந்து பார்த்தோம். அதனால் வந்து ரோஹிட்டை வெளியில் அனுப்பக்கூடிய ஒரு எண்ணத்தில் தான் வந்து இப்போதைக்கு வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து இருக்காங்க. நன்றி.